Hi friends, kozhukkattaiku மேல் மாவு எப்படி செஞ்சாலும் விரிசல் விடுதுங்களா? அப்படின்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். மேல் மாவுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாவை இப்போ கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கிட்டு கரைச்சி பாருங்கள். அது தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இன்னொரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கெட்டியாகிடுச்சி. இப்போது இன்னொரு கப் தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கரைக்கும் பொழுது ஒரு விஸ்க் வச்சுக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் ஏற்படாமல் மாவு நல்லா கரைச்சி விட முடியும். இடியாப்ப மாவுக்கு பதிலாக நீங்கள் கொழுக்கட்டை மாவோ இல்லை கடையில் வாங்கின அரிசி மாவோ சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அரிசி ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி விட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறது மூலமாக சாஃப்டாக இருக்கும், அதுக்காக வேண்டி சேர்த்துக்கலாம். அப்புறம் மேல் மாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து வரும்பொழுது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் பொழுது கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அப்படியே கெட்டிப்பட்டுடும். கொதிக்கிற தண்ணியில் மாவு சேர்க்கும் பொழுது நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். மறந்து போயிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டிப்பட்டுடும், மாவு வேகாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டிப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், தண்ணிலாம் சீக்கிரமாக சுண்டிட்டு அதனோட கன்சிஸ்டன்சி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு, கட்டிகள் எதுவுமே இல்லை. இந்த டைமில் நம்ம விஸ்கை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பேட்டெல்லாம் வச்சுக்கலாம். இது வச்சு கலக்கிறது மூலமாக ஈஸியாக கலக்க முடியும். நீங்கள் இப்போ தான் முத முதல்ல கொழுக்கட்டை செய்கிற பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். மேல் மாவு இதை மாதிரி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம சாதாரணமாக மாவை வச்சுட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுவோம். அது வந்து பார்த்திங்கனாக்கா சப்போஸ் கொஞ்சம் சூடு குறைஞ்சிட்டா கூட சரியாக மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராது. அதனால் இது அடுப்பில் வச்சு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்பொழுது அந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. அந்த வானலில் ஒட்டாமல் இருக்க பாருங்கள். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் நான்ஸ்டிக் தாவா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளுக்கு எல்லா மாவுமே திரண்டு வரும். இப்போ இதை நம்ம அப்படியே அகலமான ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தட்டில் மாற்றிருக்கிறேன். பாருங்கள், மாவு எதுவுமே வேஸ்ட் ஆகலை. இந்த மாவை அப்படியே ஒரு கிண்ணம் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்படியே சூட்லேயே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான பூரணத்தை ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வேறு நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால்ல சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கட் பண்ணிக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தேங்காவை நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனால் அதனோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கிடாதீங்க. கொஞ்சமாக ஜூஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக பெரட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த நெய், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாமே வதக்கும்பொழுது சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த பூரணம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம மாவு அளந்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் எடுத்ததுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். தேங்காவில் ஏற்கனவே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் இந்த அளவு நாட்டு சக்கரை போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த நாட்டு சக்கரை கொஞ்சம் நேரம் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது லைட்டாக மெல்ட் ஆகிட்டு வரும். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற வறுத்த வேர்க்கடலை பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வாசனைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்காக அரை கப் அளவு பொடிச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த பைண்டிங் பர்பஸ்க்காக நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேர்க்கடலை பவுடரே இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இதை அப்படியே இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம மேல் மாவு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் இந்த மாவு எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்ச மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும் அந்த மாவு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம kozhukkatai பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையை தண்ணியில் நனச்சிக்கிட்டு இந்த மாதிரி தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி உருண்டை kozhukkatai தான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு இந்த பூரணம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கை அளவுக்கு ஒரு உருண்டையை நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். பிடிச்சிக்கிட்டு இதுக்குள்ளார நம்ம பூரணம் வைக்கிறதுக்கு உள்ளே ஒரு ஹோல் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஹோல் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மென்மையாக இருக்கும் இது. இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மேல் மாவு. அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா குழி பண்ணியாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை ஒரு உருண்டை இதில் வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். பூரணம் வச்சதுக்கப்புறமா நாலு பக்கமும் மாவை இதை மாதிரி மேலே தூக்கி விட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், கரெக்டாக மூடிட்டோம். இதை அப்படியே நம்ம உருண்டையை நல்லா லெவல் பண்ணி மேடு பள்ளம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக பிடிச்சிடணும். பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் மேல் மாவு ரெடி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட விரிசலே விடாதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இட்லி பானையில் வச்சிடலாம். ஒவ்வொரு இட்லி குழியிலையும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுடலாம். அதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம ஏற்கனவே இது வாணலில் போட்டு வேக வச்சுருக்கிற மாவு தான், அதனால் இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான உருண்டை kozhukkatta ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசலே இல்லை பாருங்கள். மேல் மாவு எந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு kozhukkatta விரிசல் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ வேக வச்ச kozhukkatai பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக வெந்து வந்திருக்கு, கொஞ்சம் கூட வீரல் இல்லை பாருங்கள். வாங்க இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம உள்ளே வச்சுருக்கிற பூரணம் கொஞ்சம் கூட வெளியில் வரல. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னுட்டு. அருமையான உருண்டை kozhukkatta ரெடி பண்ணிட்டோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட் டைம்லேயே சூப்பராக வரும். பாருங்கள், உள்ளே வச்சுருக்கிற பூரணம் எந்த அளவுக்கு மெல்ட் ஆகிட்டு அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கொழுக்கட்டையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வர்ற விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண உருண்டை kozhukkatta பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.